ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மார்கழி மாதம் முழுவதும் மகாலட்சுமியை உங்களுடைய வீட்டிற்கு வரவேற்க நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய முக்கியமான தண்ணீர். நீங்க தண்ணீர் தெளிக்கும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை பின்பற்றுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மார்கழி மாதம் நிலைவாசல்ல வெறும் தண்ணீர்ல தெளித்து கோலம் போடுறதை விட நம்ம முக்கியமா மகாலட்சுமியை வீட்டிற்கு வரவேற்க இந்த தண்ணீரில் சில விஷயங்களை நம்ம கலந்து தெளிக்கும் பொழுது நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் நம்முடைய வீட்டுல ஏற்படும். பொதுவாகவே அதிகாலை வேளையில இந்த தனுர் மாதத்துல பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வோம். தினமும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தால் அதிவிசேஷமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுலயும் இந்த மார்கழி மாதத்துல தேவர்களின் அதிகாலை பொழுதுல நம்மளும் இறை வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது காலையில நீங்க வாசல் கதவை திறக்கும் பொழுதே வரலட்சுமியே வருக வருக அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாசல் கதவை திறங்க. அப்படி பெண்கள் முக்கியமா இந்த விஷயங்களை நீங்க கவனத்தில் கொள்ளணும். வாசல் கதவை திறக்கும் பொழுது கையில கண்டிப்பா வளையல் இருக்கணும், நெத்தியில பொட்டு இருக்கணும். நீங்க குளித்து விட்டு வாசல் கதவை திறந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா முகத்தை கழுவி விட்டு நெத்தியில பொட்டு வச்சுட்டு அதற்கப்புறமா வாசல் கதவை திறக்கணும். அடுத்தது மிகவும் முக்கியமானது, வாசல் கதவை திறந்தவுடனேயே வாசலை கூட்டுவதற்காக துடப்பத்தை நேரா எடுத்துட்டு போவாங்க. அந்த ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. வாசல் கதவை திறந்து விட்டு வாசல்ல தண்ணீர் தெளிங்க. தண்ணீர் தெளித்து விட்டு அதற்கப்புறமா நீங்க பெருக்க ஆரம்பிக்கணும். எடுத்த உடனேயே துடப்பத்தை எடுத்துட்டு போயிட்டு கதவை திறக்கக்கூடாது. சில பேர் கேட்டெல்லாம் திறக்கும் பொழுது உடனே துடப்பத்தை எடுத்துக்கொண்டு வெளியே போவாங்க. அந்த மாதிரி போகக்கூடாது. அடுத்தது நம்ம நிலைவாசல்ல தண்ணீர் தெளித்துட்டு பச்சரிசி மாவால கோலம் போடுவோம். இப்படி போடும் பொழுது நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி நீங்க தண்ணீர் தெளிக்கும் பொழுது வெறும் தண்ணீர் தெளித்து கோலம் போடுவதை விட மாட்டு சாணம் இருக்கு பாருங்க, அந்த மாட்டு சாணத்துல தெளித்து கோலம் போட்டா மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு ஏற்படும். நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதனால அதை எல்லாமே நம்ம தவறாமல் பின்பற்றணும். அப்படியே நீங்க முக்கியமா எனக்கு வந்து நான் அடுக்குமாடி வீட்டுல இருக்கேம்மா, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன், என்னால சாணத்தை வாசல்ல தெளிக்க முடியாது, நான் என்ன செய்வது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்க உங்களுடைய நிலை வாசலிலாவது சிறிதளவு சாணத்தை மொழுவி விட்டு, அதாவது வீட்டிற்குள்ள நம்ம நுழைவோம்ல, அந்த இடத்துல சிறிதளவு சாணத்தை மொழுவி விட்டு அதற்கப்புறமா நீங்க கோலம் போடுங்க. இது உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை நிறைவாக பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த தண்ணீரை வாசல்ல தெளித்தா பசு சாணத்தை வீட்டுல வாசல்ல தெளிக்கும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது, வீட்டுல காலையில சாம்பிராணி தூபம் போடணும். அப்படி நீங்க சாம்பிராணி தூபம் போடும் பொழுது அதுல சிறிதளவாவது நீங்க விரட்டி விற்கும் கடைகள்ல, அதை உடைத்து நீங்க அந்த சாம்பிராணி தூபத்தோட கலந்து போடுங்க. இப்படி நீங்க கலந்து போடும் பொழுது இதுவும் உங்களுக்கு வீட்டில் கெட்ட அதிர்வலைகள் இருந்தால் வெளியேற்றும். சில பேருக்கு பசுஞ்சாணம் கிடைக்காது அப்படின்னு இருக்கும். அப்ப நாங்க என்ன பண்றதுன்னா, இந்த வெரைட்டியவே நீங்க வாங்கிட்டு வந்து தண்ணீர்ல இரவு முழுவதும் ஊற வச்சிருங்க. மறுநாள் இந்த தண்ணீரை எடுத்து நீங்க வாசல்ல போடலாம். அடுத்தது கோமியம் கிடைக்கும்ல, அந்த கோமியத்தையும் நிலைவாசல்ல தெளிக்கும் தண்ணீர்ல நீங்க கொஞ்சமா கலந்து தெளிச்சு விடுங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா தண்ணீர்ல சிறிதளவு மஞ்சள் தூளை போட்டு அந்த மஞ்சள் தூளை வாசல் தண்ணீரை நீங்க கலந்து தெளிச்சு விடலாம். இப்படி நீங்க தெளிக்கும் பொழுது இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்று தருங்க. இப்படி நீங்க தெளிக்கும் பொழுது மங்களங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். பசுஞ்சாணம் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க மஞ்சள் தண்ணீர்ல வாசல்ல தெளிச்சுட்டு கோலம் போடுங்க. ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வைங்க. அந்த விளக்கு நல்லெண்ணெய் தீபமாகவோ நெய் தீபமாகவோ இருந்தால் நல்லது. இப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்து பெருமாளுடைய நாமத்தை சொல்லும் பொழுது, நாராயணனுடைய நாமத்தை சொல்லும் பொழுது நமக்கு அந்த பெருமாளே நம்முடைய வீடு தேடி வருவார். எந்த இடத்துல விஷ்ணுவின் வாசம் இருக்கின்றதோ அந்த இடத்தில் மகாலட்சுமி கண்டிப்பாக குடிக்கொள்வாள். அதனால நீங்களும் இதை தவறாமல் முயற்சி செய்து பாருங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்க வீட்டுல பணம் தங்கல அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பாக பணத்தை வரவேற்கக்கூடிய வழியை நீங்க செய்யக்கூடிய காலையில நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். முயற்சி செய்து பாருங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நமக. ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு நான் பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.